மஞ்சக்கொல்லையில் இரு தரப்பினர் இடையிலான மோதல் புவனகிரியில் பதற்றமான சூழலை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக பாமக நிறுவனர் குற்றம் சாட்டிய நிலையில் VCK நிர்வாகிகள் இருவரை இடைநீக்கம் செய்து திருமாவளவன் நடவடிக்கை எடுத்துள்ளார். Cuddalore மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள மஞ்சக்கொல்லை கிராமத்தைச் சேர்ந்த செல்லதுரை என்ற இளைஞர் பூ உடையூர் கிராமத்திற்கு சென்றபோது அங்கு சிலர் வழிமறித்து கடுமையாக தாக்கினர். இது தொடர்பாக ஆறு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மறுநாள் செல்லதுரை தாக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவியதால் அதிர்ச்சியடைந்த பாமகவினர் மஞ்சக்கொல்லை கிராமத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது பெண் ஒருவர் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் பாமக கொடிக்கம்பங்களை சேதப்படுத்தியதுடன் அதன் அடித்தளத்தை கடப்பாறையால் இடித்து தள்ள முயன்றார். கொடிக்கம்பம் சேதப்படுத்தப்பட்டதை கண்டித்து நவம்பர் நான்காம் தேதி விசிகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது சில நிர்வாகிகள் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழிக்கு பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது.
முன்பே கொடி கட்டை இடிக்கிறார்கள். கைது செய், கைது செய். சமூக விரோத கும்பலை உடனடியாக கைது செய்.
விசிகவினரின் சர்ச்சை பேச்சு வீடியோவும் பரவியதால் நவம்பர் ஐந்தாம் தேதி பாமக சார்பில் புவனகிரி கடைவீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து Cuddalore எஸ்பியிடம் VCK நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்தனர். இதனையடுத்து VCK நிர்வாகியும் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணைச் செயலாளர் செல்வி முருகன் கைது செய்யப்பட்டார். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற VCK நிர்வாகிகளான துணை மேயர் தாமரை செல்வன், மாவட்ட செயலாளர் அறிவுடை நம்பி உள்ளிட்டோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதேபோன்று VCK கொடிக்கம்பத்தை சேதப்படுத்தியதாக அளிக்கப்பட்ட புகாரில் அருள் செல்வி, அருள்ராஜ், பாமக மாவட்ட செயலாளர் செல்வம் மகேஷ் உள்ளிட்ட பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விசிகவின் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நவம்பர் ஆறாம் தேதி புவனகிரியில் பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கலவரத்தை தூண்டும் விடுதலை சிறுத்தைகளை உடனடியாக கைது செய். கைது செய். விடுதலை சிறுத்தை குண்டர்களை உடனடியாக கைது செய்.
இப்படி பாமக, VCK என இரு தரப்பினர் இடையிலான மோதலால் புவனகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் பதற்றம் நிலவுகிறது. இந்நிலையில் மஞ்சக்கொல்லையில் நடந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக VCK நிர்வாகிகள் இரண்டு பேரை இடைநீக்கம் செய்து அக்கட்சித் தலைவர் திருமாவளவன் நடவடிக்கை எடுத்துள்ளார். இது தொடர்பான அறிக்கையில் இரு சமூகங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் பேசியதாக செல்லப்பன் மற்றும் செல்வி முருகன் ஆகிய இருவரும் மூன்று மாத காலத்திற்கு கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுவதாக அறிவித்துள்ளார். மேலும் கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழு முன்பு இருவரும் பதினைந்து நாட்களில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் அறிவுறுத்தியுள்ளார். இதனிடையே பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், Cuddalore மாவட்டத்தில் அம்பேத்கரின் சிலைகளை உடைக்க பாமக திட்டமிட்டிருப்பதாக காவல்துறையினர் வதந்தி பரப்புவதாக குற்றம் சாட்டியுள்ளார். சற்றும் பொருத்தமற்ற வகையில் அடிமுட்டாள்தனமாக அவதூறுகளை பரப்புவதை காவல்துறை நிறுத்த வேண்டும் என்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் காட்டமாக தெரிவித்துள்ளார்.